ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெயிட் கெயின் டிப்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஹெல்த்தியான ப்ரோட்டீன் பவுடரை நீங்கள் பாலில் கலந்து குடித்தாலே போதுங்க. உடல் எடையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு நல்ல ஒரு வலுவை தரும். உடல் சோர்வாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரிங்கை நீங்கள் morning time and evening time ரெண்டு வேளையுமே எடுத்துக்கலாம். இதை நீங்கள் மார்னிங் டைம் எடுத்துக்கிட்டாலே போதும். இது சாப்பிட்டுட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. இதுவே வயிறு ஃபுல்ஃபில் ஆக்கிடும். ஸோ இதை சாப்பிட்டீங்கன்னா மதியம் வரைக்கும் உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. பட் இது நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். உடல் எடை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் மார்னிங் டைம் எடுத்துக்கோங்க. இதில் நான் ரொம்ப அதிகமான பொருள்லாம் சேர்க்கலை, ஒரு அஞ்சாறு பொருள் சேர்த்து தான் இந்த வெயிட் கெயின் பவுடர் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹெல்த்தி ப்ரோட்டீன் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான பவுடர் தான் ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு தேவைன்னா இதோட குவான்டிட்டியை அதிகப்படுத்திக்கோங்க. பட் நீங்கள் ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சமாக தான் அரைக்க போகிறேன். நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ சேர்த்து அரைக்கிறீங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சரி, ஓகே, இந்த வெயிட் கெயின் பவுடர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இரும்பு கடாயிலேயே எல்லா ப்ராசஸும் மேக் பண்ணுங்கள். இரும்பு கடாயில் செய்கிறதுனால நிறைய சத்து நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இது ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். உளுத்தம்பருப்பை சிறுவாக வச்சு தான் வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சான்னு தெரிஞ்சுக்கணுன்னா இதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும் போதே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ அப்படி வந்துருச்சுன்னா உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் அளவு சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை நீங்கள் சேர்க்குறீங்கன்னா அதோட தோலை ரிமூவ் பண்ணிட்டும் நீங்கள் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோலோட கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பதினஞ்சு கிராம் பொட்டுக்கடலை. இதோட மேக்கிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் ரோஸ்ட் பண்ணணும். இது கூட உங்களுக்கு நட்ஸ் வந்து பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க. நட்ஸ் இல்லைனாலும் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நட்ஸை சேர்த்து நம்ம அரைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நான் இது கூட ஒரு ஆறு முந்திரியும் ஆறு பாதாமும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நட்ஸ் சேர்க்க பிடிக்கணும்னா நீங்கள் பத்து பத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு வாரத்துக்கு தேவையான பவுடர் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு சேர்க்கறது மூலிமா உடல் எடை வேகமாக அதிகரிக்குங்க. உடல் எடையை அதிகரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெயிட் கெயின் பவுடரை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். இதை நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது கூட எள்ளு சேர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எள்ளு சேர்த்து அரைச்சிட்டு இதை நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு இப்போ ஒரு தட்டில் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆற விட்டுட்டு தான் அரைக்கணும். ஏன்னா இதில் நம்ம எள்ளு சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் எள்ளில். ஸோ அதனால் வந்து நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மிக்சியோட ஹீட்டுமே இருக்கும். ஸோ அரைச்சதுக்கப்புறமும் நல்லா ஆற விடணும். இப்போது நான் கடாயிலே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தட்டில் போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்லங்க நட்ஸு, இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் அரைக்கிறீங்கன்னா ஒரு மாதிரி திட்டு திட்டாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். தொட்டு பார்த்தாலே நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுக்கணும். இப்போது இது கூட பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை அரைக்கும் போது லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இருக்குது நல்லா ஆற வச்சதுக்கப்புறமும். பட் இது வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்க தான் செய்யும். இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சிடலாம். தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா வந்து அதோட கெட்டி கெட்டியாக இருக்கும், அதில் நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா ஒரு ஏர்டைட் கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணாதீங்க, நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ப்ரோட்டீன் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த பவுடர் நான் ஒரு வாரத்துக்கு தேவையான பவுடர் தான் ரெடி பண்ணியிருக்கேன். மார்னிங் டைம் நீங்கள் இதை எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா ஈவினிங் டைம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வாரத்தில் எல்லா நாளுமே இந்த ப்ரோட்டீன் பவுடர் நீங்கள் எடுத்துக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து மூணு மாதம் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். சரி, ஓகே, இந்த ப்ரோட்டீன் பவுடர் சேர்த்து எப்படி செய்யணுன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது ஒரு அகண்ட பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ப்ரோட்டீன் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூட லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இனிப்பு தூக்கி கொடுக்கும். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பபிள்ஸ் இல்லாத மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து கஞ்சி நல்ல ஒரு சூப்பரான ப்ராசஸில் வரும். இதை நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும் போதே கரெக்டாக எல்லாமே கரைஞ்சிருங்க. உங்களுக்கு கெட்டி கெட்டியாகவே இருக்காது. இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா லைட்டாக வந்து கொதி வந்திருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கீழே அடிக்கட்டாமல் இருக்கும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைம் தான் நீங்கள் வந்து பால் சேர்க்கணும். ஸோ இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்குன்னு. ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது பால் சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பதம் வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் பால் சேர்க்கணும்.
இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா பால் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பவுடர் நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்கள். இப்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா அரை கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க, போதும். பால் சேர்க்குறீங்கன்னா பாலை வந்து திக்காக காய வச்சும் சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் பச்சை பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இதோட ப்ராசஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் கஞ்சியோட டேஸ்ட்டு வந்து நல்லாவே இருக்காது. ஸோ கொஞ்சம் அடி பிடிச்சாலுமே டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. ஸோ அதனால் பால் ஊற்றுனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொதி வந்துருச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் பிடிச்சாலும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. தேன் இது கூட நீங்கள் சேர்க்க வேணாம். பனை வெல்லம் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமாவே நீங்கள் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கஞ்சி நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ பாலும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இதோட மேக்கிங் ப்ராசஸ் டென் மினிட்ஸ் ஆச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். உங்களுக்கு கஞ்சி மாதிரி வேணும்னா கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு கூட நீங்கள் கஞ்சி மாதிரி டீஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ப்ரோட்டீன் மில்க் மாதிரி கிளாஸில் ஊற்றி கூட நீங்கள் குடிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி ஓகேவோ அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் கொஞ்சம் கஞ்சி மாதிரி நீங்கள் காசுனா சீக்கிரமாக வந்து கெட்டி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி அளவு நீங்கள் காசுனீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு கஞ்சி மாதிரி சாப்பிடவும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இருக்க இருக்க இது கொஞ்சம் கெட்டி பதமாக ஆகும். ஸோ பாருங்கள், இப்போ இந்த கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணம் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு வயிறு வந்து ஃபுல்லாகிடும், அதுக்கு மேலே பசிக்கவே செய்யாது. இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்ருங்க. வாழைப்பழம் சாப்பிட்றீங்கன்னா செவ்வாழைப்பழம், நேந்திரப்பழம் எது உங்களுக்கு விருப்பமோ அதே நீங்கள் சாப்பிடுங்க. இந்த ப்ரோட்டீன் பவுடரை நீங்கள் ரெகுலராக த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா உங்களோட ரிசல்ட் பாருங்கள். நிறைய பேர் ஒரு ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட்டே இல்லைன்னு அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்டை செக் பண்ணுங்கள். இதை நீங்கள் ரெகுலராக த்ரீ மந்த்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறமா உங்களோட வெயிட்டை நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு தெரியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.